ஹாய் கைஸ், நம்மளோட ஆஃபீஸ் நேம் பார்த்தீங்கன்னா ஜாய் கார்ஸ். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா ஈரோடு பழையபாளையத்தில் தான் நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேட் ஆயிருக்கு. நம்மளோட ஜாய் கார்ஸ்ல நம்ம ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் வரையுமே எல்லா கார்ஸும் நம்ம செல் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட எதனா கார்ஸ் இருக்கு, அதை சேல் பண்ணணும் அப்படின்னாலுமே நாங்கள் சேலும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட ஆஃபீஸில் இப்போ ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் வெஹிக்கல்ஸ் இருக்கு. வீடியோஸில் உங்களுக்கு தேவைப்படுற வண்டி எதுனா இருந்தால் கீழே எங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. வாங்க, என்னென்ன வண்டி இருக்குன்னு லைன் பை லைனாக பார்க்கலாம். ஜாய் கார்ஸ்ல இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி வேகனார் விஎக்ஸ்ஐ ஆட்டோமேட்டிக் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கடைசி பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷனு. உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரம் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துருது, நாலு power windows, A C, audio system, அதாவது சீட் கவர்ஸ் வந்துடும். வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க ஆட்டோமேட்டிக் எதுனா வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்க. இந்த வேகனாருக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்றாங்க. நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்லேயே எடுத்துக்கலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி அஸ்டா வேரியண்டா பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், நாலு power windows, mirror adjustment, dual air bag, A B S, alloy wheels எல்லாமே வந்துருது. வண்டியோட பாடி லைன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. உள்ள இன்டீரியர்ஸும் நல்லா இருக்கு. இந்த ஐ டுவெண்ட்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரையுமே கரண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க ஐ டுவெண்ட்டி எதனா டாப் எண்ட்ல பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நேரில் வந்து ஜாய்காஸ்ல இதை விசிட் பண்ணி பாருங்க. வண்டி ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு நல்ல ரேட்டுக்கே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஜாய்காஸ்ல நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஹோண்டா பிரியோ தான் பாக்குறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியில உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துரும், நாலு power windows, leather seat cover, noodles mat, A C, audio system வந்துருது. வண்டியோட பாடி லைன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. இந்த பிரியோக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க லோக்கல்ல ஓட்டுறதுக்கு சின்ன வண்டி எதுனா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பிரியோ வந்து பாருங்க. லுக் வைஸும் ரொம்ப சூப்பரா இருக்கு, ஓட்டுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. நேர்ல வாங்க, ஒரு நல்ல ரேட்லயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஜாய்காஸ்ல நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Hyundai i ten sports variant one point two Kappa engine தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில பாத்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட். கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், power windows, A C, audio system வந்துருது. சீட் கவர்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாவே போட்டிருக்காங்க.
இந்த ஐ டென்க்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க ஐ டென் எதனா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஜாய்காஸ்ல வந்து இதை விசிட் பண்ணி பாருங்க. ஒரு பெஸ்ட் பிரைஸ்லேயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஜாய்காஸ்ல நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்க் ஜிஎல்எஸ் வேரியண்டா பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. கிலோமீட்டர் எண்பத்தி ஐயாயிரம் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியை பொறுத்தவரையும் வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. வண்டியில உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்து power windows, audio system, A C and leather seat covers கொடுத்துருக்காங்க. வண்டி குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. இந்த சாண்ட்ரோக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க எதனா சாண்ட்ரோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஜாய்காஸ்ல வந்து இதை விசிட் பண்ணி பாருங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கு நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஜாய்காஸ்ல நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Renault Duster eighty five B H P R X L variant top end தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. வண்டியில வர ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும், உங்களுக்கு வந்து A B S, dual air bag, alloy wheels எல்லாமே வந்துருது. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த டஸ்டருக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளா இருக்கு. நீங்க டஸ்டர் எதனா ஒரு தெளிவான வண்டி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டஸ்ட்டை வந்து பாருங்க. இந்த மாதிரி ஜாய்காஸ்ல ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மாருதி சுசுகி எஸ் கிராஸ் தான் பாக்குறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power windows, dual air bag, A B S, alloy wheels எல்லாமே வந்துருது. வண்டியோட பாடி லைன்ஸ் எல்லாம் நீட்டா இருக்கு. உங்களுக்கு எந்த டென்ட், ஸ்கிராச்சஸ், பெயிண்ட் டச்சப் எதுவுமே இல்லை. இந்த எஸ்கிராஸ்க்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க நம்ம ஜாய்காஸ்ல பார்த்துட்டு இருக்கிற வண்டி மாருதி சுசுகி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியில உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துருது, ரெண்டு power windows, leather seat covers, A C, audio system வந்துரும். வண்டி ஓட்டுறதுக்கு சூப்பரா இருக்கு. இதுக்கு அவங்க கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் எதுனா பார்த்துட்டு இருக்கீங்க, கிலோமீட்டர் கம்மியா பாக்குறீங்க அப்படின்னா இந்த வண்டியை வந்து பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஜாய்காஸ்ல நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ வேரியன்ட்டா பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியில ஃபுல் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. வண்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், நாலு பவர் விண்டோஸ் வந்துருது, லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க, ஏசி, ஆடியோ சிஸ்டம் வந்துடும். வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. இன்ஜின் கண்டிஷன், பாடி லைன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஸ்விஃப்ட்டுக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். லோன் வேணாலும் சொல்லுங்க, லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்லயே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Ford ego sport titanium variant தான் பாக்குறீங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும், மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், ஆறு air bag, alloy wheels, A B S எல்லாமே வந்துருது. உள்ள சீட் கவர்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு பாடி லைன்ஸும் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஈகோ ஸ்போர்ட்டுக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க எதனா ஈகோ ஸ்போர்ட் தேடிட்டு இருக்கீங்கன்னா இதை வந்து நேரில் விசிட் பண்ணுங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வோக்ஸ் வேகன் வென்டோ ஹைலைன் வேரியன்ட்டா பாக்குறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபியூயல் டீசல். வண்டியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துருது, நாலு power windows, touch screen audio system வந்துடும், A B S, air bag, alloy wheels எல்லாமே வந்துருது. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க எதனா வென்டோ தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. இந்த வென்டோக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். ஜாய்கார்ஸ்ல இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது jeep compass longitude top end வண்டி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பதாயிரம் ஓடி இருக்கு. வண்டியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. உங்களுக்கு push start button, power steering, power windows, air bag, alloy wheels, A B S எல்லாமே வந்துடும். இன்டீரியர்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. பாடி லைன்ஸும் ரொம்ப நல்லா இருக்கு. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப தெளிவாகவே இருக்கு. இந்த ஜீப் காம்பஸ்க்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு பெஸ்ட் பிரைஸ்லேயே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க நம்ம ஜாய்கார்ஸ்ல பார்த்துட்டு இருக்கிறது டாடா விஸ்டா எல்எஸ் குவாட்ரஜெட் இன்ஜின் தான் பாக்குறீங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு கடைசி பதினாலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியில உங்களுக்கு A C, power steering, power windows வந்துடும். ஆடியோ சிஸ்டம் வந்துருது. உங்களுக்கு சீட் கவர்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டா இருக்கு. இந்த விஸ்டாக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க விஸ்டா எதுனா தேடிட்டு இருக்கீங்க, ஒரு மைலேஜ் தர வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்டே இருக்கு. அடுத்து நீங்க நம்ம ஜாய்கார்ஸ்ல பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி செலிரியோ விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியில உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், power windows, dual air bag வந்துருது, ஏசி, லெதர் சீட் கவர்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டிக்கு அவங்க கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்றாங்க. நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருக்குன்னா ஒரு ஐம்பதாயிரம் இனிஷியல் கட்டினாலே போதும். மீதி வந்து பேங்க் சைடில் நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துருவோம். நேரில் வந்து ஒரு நல்ல ரேட்லேயே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க நம்ம ஜாய்கார்ஸ்ல பார்த்துட்டு இருக்கிறது நிசான் மைக்ரா எக்ஸல் வேரியன்ட் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உங்களுக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இந்த நிசான் மைக்ராக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க மைக்ரா எதனா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க, ஒரு பெஸ்ட் பிரைஸ்லேயே எடுத்துக்கலாம். ஜாய்கார்ஸ்ல இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விடிஐ வேரியன்ட் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தி ஏழாயிரம் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியை பொறுத்தவரை வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த டீசல் ஸ்விஃப்ட்டுக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ஃப்ரீ ஸ்டைல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. டாப் எண்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ஓடி இருக்கு. வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. உங்களுக்கு push start button, dual air bag, audio system, A C, seat covers எல்லாமே நீட்டாக இருக்கு.
இந்த ஃபிகோ ஃப்ரீ ஸ்டைலுக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஏழு ரூபா கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க நேர்ல இருந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஜாய்காஸ்ல நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைர் விடிஐ வேரியண்ட்டை பாக்குறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி அஞ்சு வருஷம் லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த டிசைருக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ரெனால்டு குவிட் ஆர்எக்ஸ்எல் வேரியன்ட்டா பாக்குறீங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு கடைசி பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரம் தான் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியில் உங்களுக்கு power steering, power windows, A C வந்துடும், ஆடியோ சிஸ்டம் வந்துடும். வண்டி ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்கு. பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த குவிட்டுக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். லோன் வேணாலும் சொல்லுங்க, நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. Z X I top end. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. உங்களுக்கு push start button, power steering, power windows எல்லாமே வந்துடும். லெதர் சீட் கவர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த டிசைருக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. நெகோசியபிள் தான். லோக்கல் வண்டி. நீங்க நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்ல எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க ஜாய்காஸ்ல என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வோக்ஸ் வேகன் வென்டோ தான் பாக்குறீங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று கடைசி பன்னெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன், உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல். வண்டியில் உங்களுக்கு power steering, power windows, A B S, airbag, alloy wheels, audio system, leather seat cover எல்லாமே வந்துடும். இந்த பெட்ரோல் வென்டோக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். ஒரு கம்மி பட்ஜெட்ல ஒரு டாப் எண்ட் வண்டி எடுக்கணும் அப்படின்னா இந்த நேரில் வந்து இந்த வென்டோ விசிட் பண்ணுங்க, ஒரு பெஸ்ட் பிரைஸ்லேயே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர்டு ஃபியஸ்டா கிளாசிக் தான் பாக்குறீங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உங்களுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு. கிலோமீட்டர் எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கு. வண்டியில A C, power steering, power windows, audio system, ஏதாவது சீட் கவர்ஸ் எல்லாம் வந்துடும். வண்டியோட body lines, interiors, engine condition எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஃபியஸ்டாக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். ஃபியஸ்டா எதுனா தேடிட்டு இருக்கீங்கன்னா நேர்ல இருந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மகேந்திரா தாரு four into four hard top alter பண்ண வண்டி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று, உங்களுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஓடி இருக்கு. பொள்ளாச்சி ரெஜிஸ்ட்ரேஷனு. வண்டி பார்க்கறதுக்கு லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு, ஓட்டுறதுக்கும் நல்லா இருக்கு. உங்களுக்கு சன்ரூஃப்ல இருந்து பம்பர்ல இருந்து எல்லாமே ஆல்டர் பண்ணியிருக்காங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. லுக் வைஸும் சரி, பர்ஃபார்மன்ஸும் சரி, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த தாருக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க தார் எதுனா தேடிட்டு இருக்கீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். ஜாய் கார்ஸ்ல இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் வெர்னா தான் பாக்குறீங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஓடி இருக்கு. Company service. வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. உங்களுக்கு power steering, power windows, dual air bag, A B S, alloy wheels எல்லாமே வந்துருது. இந்த வெர்னாக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சொல்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க வெர்னா எதனா தேடிட்டு இருக்கீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்து. அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்க் ஜிஎல்எஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
வண்டியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் கரண்ட், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரையுமே கரண்ட்ல இருக்கு. Fuel petrol. இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க லோ பட்ஜெட்ல எதனா சாண்ட்ரோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நேரில் வந்து இந்த வண்டி விசிட் பண்ணுங்க. வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு நல்ல ரேட்டுக்கே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். ஜாய்கார்ஸ்ல இப்போ பார்த்தீங்கன்னா மஹேந்திரா தார் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இந்த தாருக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க தார் எதனா தேடிட்டு இருக்கீங்கன்னா நேர்ல வந்து இந்த வண்டியை விசிட் பண்ணி பாருங்க. ஒரு பெஸ்ட் பிரைஸ்லயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Hyundai Verna S X optional one point six automatic தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், நாலு power windows, A B S, dual air bag, alloy wheels எல்லாமே வந்துருது. இந்த வெர்னாக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் பிரைஸ் தான். நீங்க வெர்னா எதனா பார்த்துட்டு இருக்கீங்க, ஆட்டோமேட்டிக் டீசல் வண்டி எதனா தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. ஒரு பெஸ்ட் பிரைஸ்லேயே எடுத்துக்கலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி வேகனாருங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தையாயிரம் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், power windows, A C, audio system வந்துருது. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த வேகனாருக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்கறாரு. நெகோஷியபிள் பிரைஸ் தான். வேகனர் எதனா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஸ்கோடா கோடியாக் ஸ்டைல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கு. Proper company service. வண்டி ஃபுல்லி டாப் எண்ட் வெஹிக்கல் தான். ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனு. வண்டியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power windows, touch screen audio system, பத்து ஏர் பேகு, வென்டிலேட்டட் சீட்ஸ்ன்ட்டு உங்களுக்கு எல்லாமே வந்துருது. வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்கு ஓட்டுறதுக்கு. இந்த ஸ்கோடாக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது லட்சம் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க எதனா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நேர்ல இருந்து நம்ம ஜாய்கார்ஸை விசிட் பண்ணுங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். வீடியோஸ்ல நம்மளோட கார் எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்க பார்த்ததுல எதனா கார் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா எங்களோட நம்பர் வந்து டிஸ்பிளேலயே இருக்கும். அதுக்கு நீங்க கால் பண்ணுங்க. இல்லை செப்பரேட்டா உங்களுக்கு ஒரு கார் தேவைப்படுது அப்படின்னாலும் எங்களுக்கு கூப்பிடுங்க. ஒரு டூ த்ரீ டேஸ்ல அந்த காரை நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க பார்த்த எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளா இருக்கு. எல்லா வண்டியும் நல்ல கண்டிஷன்ல எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லாம ஒரிஜினாலிட்டியோட தான் இருக்கு. நீங்க நேரில் நம்ம Joy cars விசிட் பண்ணுங்க. எல்லா வண்டியும் பாருங்க, ஓட்டி பாருங்க. ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோட்ல இருந்து பெருந்துறை போற வழியில பழையபாளையம் பஸ் ஸ்டாப்பு, அங்க எம்ஆர்எஸ் பேக்கரிக்கு ஒட்டின சந்தில் உள்ள வந்தீங்கன்னா நம்மளோட Joy cars லொக்கேட் ஆயிருக்கு. டவுட்டா இருந்ததுன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு நாங்கள் லொகேஷன் ஷேர் பண்ணிடுறோம். ஸோ நேரில் வாங்க, ஒரு நல்ல வண்டியை எடுத்துக்கலாம்.